வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் ஜாதகம் பார்த்துட்ருக்கோம். அந்த ஜாதகத்தை விளக்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ பார்க்கக்கூடியது ஆறாவது ஜாதகம். அதாவது 29/10/1995ஆம் ஆண்டு பிறந்தவங்களோட ஜாதகத்தை பார்க்கலாம். கிட்டத்தட்ட 30 வயசை நீங்கள் இன்னையோட பூர்த்தி பண்ணியிருக்க வேண்டிய சூழ்நிலை. ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருப்பீங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. நீங்கள் பூ தா பா டா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பூராட நட்சத்திரத்துக்கும் ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனோட சேர்ந்த சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்த பூராட நட்சத்திரம், பூராடம் சுக்கிரனோட சாரம், அதோட சேர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னால் மனைவிக்கு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, தந்தைக்கு வருமானத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மை, நீங்கள் பிறந்த காலத்திலேயே தந்தைக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுத்துக்கலாம். ஆனால் குட்டி சுக்கிரன் அப்பனுக்கு நன்மையை தரமாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு காரணம். என்னென்னா, அங்கே சூரியன் நீச்சமாகி போயாச்சு, கூட சுக்கிரன் ஆட்சியில் உட்கார்ந்துருக்கு. அப்போனா எப்படியும் தந்தைக்கு லாபத்தை தான் கொடுக்கக்கூடிய அமைப்பு, தந்தையோட உயிரே லாபமாக கிடைக்கக்கூடிய அமைப்பை இது கொடுக்கலாம். அப்போனா தந்தைக்கு ஆயுள் பலத்தை அதிகரிக்குது அப்படிங்கிற சூழ்நிலை. ஏன்னா சூரியன் நீச்சமாகி உட்கார்ந்துருக்காரு, கூட ராகுவும் சேர்ந்து உட்கார்ந்துட்டாரு. தந்தை முழுசாக பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தான் கணக்கு. தந்தைக்கு மரண கண்டத்தை கொடுக்கணும். ஆனால் கூட சுக்கிரன் ஆட்சியில் உட்காந்துருக்கிறதுனால, வலு சேர்க்கறதுனால ஆயுள் பலத்தோட இருப்பார் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சில பேர் தள்ளி போய் இருந்தால் தந்தை நல்லா இருப்பார் அப்படிங்கிற கருத்தையும் நம்ம எடுத்துக்கணும். சரி, சஷ்டி திதியில் வளர்பிறை பட்சத்துலையும் நீங்கள் பிறந்திருப்பீங்க, அதுவும் யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். பூராட நட்சத்திரம் சுக்கிரனோட தசாபுத்தியை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, சூரிய தசை ஒரு 6 வருஷம் நடக்கும், சந்திர தசை ஒரு 10 வருஷமும், செவ்வாய் தசை ஒரு 7 வருஷமும் நடக்கக்கூடிய அமைப்பு. இந்த செவ்வாய் முடிஞ்ச உடனே ராகும் உள்ளே என்ட்ராவார். அதில் கவனமாக இருக்க வேண்டியது நம்மளோட கடமை தான். இந்த செவ்வாய் திசைக்கு யாரெல்லாம் ஆக மாட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, புதன் ஆக மாட்டார். புதனுக்கு உண்டானவன் மிதுன லக்கணமும் கன்னி லக்கணமும் நல்லாவே பாதிக்கப்படும். குடும்ப ஒற்றுமையிலிருந்து, வருமானத்திலேருந்து, சந்தோஷத்துலேருந்து, புள்ள குட்டியோட சேர்ந்து வாழ்றதுலேருந்து எல்லாமே பாதகத்தில் போய் முடியக்கூடிய சூழ்நிலை. ஏன்டா பிறந்தங்கிற எண்ணத்தை கொடுக்கும். என்றைக்குமே நம்ம அதுக்காகத்தான் 8ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் இருக்கிற தசாபுத்திகளாக பார்த்து நம்ம ஜாதகத்தில் விளக்கிட்டு இருக்கோம். அந்த லக்கணத்துக்காரங்க பாதிக்கப்படுவாங்கிற ஒரே காரணத்தினால தான். சரிங்களா? அப்போனா இந்த செவ்வாய் திசையை பொறுத்தளவுக்கு மிதுன லக்கணமும் கன்னி லக்கணமும் முழுசாக பாதிக்கப்படுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க அந்த நேரத்தில் பிறந்தவங்க. சரி, இது நாடி முறைப்படி வேற என்னென்ன பலன் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் 30 வயசுக்கு மேலே அதிகரிக்கும். இயற்கையிலேயே ஞானம் இருக்கக்கூடிய அமைப்பு, எதுக்கு எடுத்தாலும் கேள்வி கேட்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கொடுக்கும்.
குருவோட சேர்ந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு வார்த்தை பேசினாலும் அதை எடுத்து கத்தி எடுத்து வெட்டினா எவ்வளோ துல்லியமா இருக்குமோ, அது மாரி பேசிட்டு போயிருவீங்க. மத்தவங்களுக்கு செருப்பு கொண்டு அடிச்ச மாரி இருக்கும். ஆனா, உங்களுக்கு அத பத்தி கவலையே இருக்காது. நீங்க பேசாம போயிருவீங்க. கொஞ்சம் கவனமா நீங்க பேச வேண்டிய சூழ்நிலையை இது குடுக்குங்க. நல்ல கோவத்துக்கும், ரோசத்துக்கும் சொந்தக்காரர் தான். சரிங்களா? சில சமயம் உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா வருங்க. இது விந்தணு குறைபாட்டு பிரச்சனையோ, மனைவியை திருப்திப்படுத்த முடியாத தன்மையையோ குடுக்கும். இது சில பேத்துக்கு கல்யாணத்த பண்ண விடாது. இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு சில சமயம் கல்யாணம் பண்ண விடாது. நீங்க திருப்பதி போயிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு திருமணங்கிற யோகத்த அமைச்சு குடுப்பாங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். மனைவி கொஞ்சம் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரங்க தான் வருவாங்க. அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலை செய்யக்கூடிய அமைப்பு நல்ல லாபம். ஃபைனான்ஸ் 2 வீலர், 4 வீலர் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸ் நல்ல லாபம். துணிக்கடை சம்பந்தப்பட்டது உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, உங்க வலது கண் நல்லா பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை. தந்தையால பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை, இல்லைன்னா தந்தை ட்ரிங்க்ஸ்லேயே மிதக்க வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். இளமையில கொஞ்சம் நரம்பு பிரச்சனையோ, தோல் பிரச்சனையோ உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை தான். கண்ணில் இடது கண்ணும் பாதிக்கப்படும். இல்லைன்னா வெட்டுக்காயம் வரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்துவாங்க. சரிங்களா? இதெல்லாம் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த ஜாதக ரீதியாக பெண்களுக்கு என்ன மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வரும். தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, ஷோல்டர் சம்பந்தப்பட்ட பெயின் அதையும் கொடுக்கும். அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையை கொடுக்கக்கூடியது. வலது கண் நல்லா பாதிக்கப்படும். நீங்கள் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலையை சில சமயம் கொடுத்துடலாம். ஒற்றை தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கும். உடல் சோர்வு தன்மை சீக்கிரம் அடைஞ்சிருவீங்க. சரிங்களா? நல்ல கோவ ரோசம் இருக்கும். அந்த ரோசத்தில் கீது எல்லாத்தையும் இழுத்து போட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் உண்டு. சரிங்களா? உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கணவன் நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய கணவன். கணவனை நீங்கள் விட்டே கொடுக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு பாசமும் இருக்கும், கோபமும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கான தகவல் உடனுக்குடன் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.